Hello friends, welcome to Shibushri moments. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரணகள்ளி அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடிக்கு இன்னொரு பேரும் இருக்குது. கட்டி போட்டால் குட்டி போடும் இலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இந்த செடிக்கு இருக்குது. அதை தான் இங்கிலீஷில் வந்து மிராக்கிள் லீஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாலனா இதோட இலையோட நுனி பகுதியிலிருந்தே அடுத்த செடியும் கூட இதில் முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதோட பூவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பிங்க் அண்ட் க்ரீனிஷ் கலந்து ஒரு நல்ல காம்பினேஷனில் பார்க்குறதுக்கே கண்ணுக்கு இதமாக தெரியுது பாருங்கள். ரணகள்ளி இலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்னி ஸ்டோன்ஸை வந்து கரைக்கிறதுல இதுக்கு வந்து சிறந்த பங்களிப்பு இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இதோட வேறு ஏதாவது பயன்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.